திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுகா நிம்மியம்பட்டு கிராமம்.
போவாங்களா?
இந்த வருஷம் 157ஆவது ஆண்டு Eruthuvidumthiruvila வரும் 23/1/2024 செவ்வாய்க்கிழமை நடைபெறுது.
அப்படியா?
200 அட்டை கொடுக்குறோம். ஒரு ரவுண்டு தான் பேட்சு, 50 50 மாடு ஒரு பேட்சு. சரியாக 9 மணிலேருந்து 2 மணி வரையிலும் மாடு நிறுத்திடுவோம்.
கன்ஃபார்ம்ண்ணா, கன்ஃபார்ம்.
அந்த 2 மணிக்கு மேலே ஒரே மாடு எந்த இல்லை உந்து இல்லைன்னா நாங்கள் மாடு விட மாட்டோம்.
சரிண்ணா, சரிண்ணா.
ரூல்ஸ்லாம் எப்படின்னா,
ரூல்ஸ் வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கோ அந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் காலை விடும் திருவிழா நடக்கும்.
இப்போ கேன்சல் பண்ணுறதுனா என்னென்ன மாதிரி?
கேன்சல் பண்ணுறதுன்னா மேடையில் இருக்கிறவங்க மைக் பேசுகிறவர் வந்து பார்த்துட்டு அப்பயே கேன்சல் பண்ணால் தான் கேன்சல் பண்ண முடியும். அப்படியே அது தெரியலையா வீடியோ இருந்தால் மட்டும்தான் கேன்சல் பண்ண முடியும். ஓடி வந்து கத்துனா கூட கேன்சல் பண்ண மாட்டோம். இதுதான் ரூல்ஸு.
இப்போ தடியெல்லாம் எந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க?
தடியெல்லாம் வந்து 75% முடிஞ்சிச்சு வேலை. நாளைக்கு 10 மணிக்குள்ளே மொத்த வேலை முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி இவங்கெல்லாம்.
அப்போ இப்போ அட்டை நோட்டீஸ்லாம் எப்போ வெளியே வரும்?
நோட்டீஸு வந்து நைட்டுக்கு தான், நாளைக்கு இன்னைக்கு லீவுன்றதுனால நேற்று தான் உங்களுக்கு பர்மிஷனே கொடுத்தாங்க. இன்றைக்கி சண்டேன்றதுனால அட்டை இப்போ அட்டை கொடுத்துட்டுருக்கோம். நாளைக்கு தான் நோட்டீஸ் வெளியே வரும்.
நோட்டீஸ் ஒரு 3 மணிக்கு வந்துடும்ண்ணா.
3 மணிக்கு 4 மணிக்கு.
4 மணிக்கு வெளியே வரும்.
எந்த ஊரில் நீங்கள்? குடியாத்தம்.
பரிசு விவரத்தை பற்றி சொல்லுங்க.
பரிசு விவரம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து 1,00,000 ரூபாய், ரெண்டாவது ப்ரைஸ் 80,000. அதே மாதிரி படிப்படியாக குறைச்சின்னு போய் 40 பரிசு வச்சுக்கிறோம். 40வது ப்ரைஸ் வந்து 4,000 ரூபாய். ஆமாம், நம்ம ஊரில் வர மாடு எல்லாரும் ஒரு 50% ப்ரைஸ் வாங்கணும், ப்ரைஸ் கொடுக்கணுன்ற ஒரு ஆசை.
சரி
அதனால் 40 ப்ரைஸ் வச்சுருக்கு. இன்னும் கூட யாராவது கொடுத்தாங்கன்னா கூட வைக்கலான்னு இருக்குது, பார்க்கலாம்.
சரிங்க. இன்னைக்கெல்லாம் நாளைக்குள்ள, இன்னைக்கு நைட்டுக்குள்ளே தெரிஞ்சிடலாம்.
இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எத்தனை ப்ரைஸுன்னு கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். வர செவ்வாய்க்கிழமை 4ஆம் அன்னைக்கு 23ஆம் தேதி கன்ஃபார்ம் Eruthukattu.
சரி, ரொம்ப நன்றி.
மாவட்ட ஆட்சியர் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாரு. மாவட்ட ஆட்சியர் பர்மிஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே,
இந்த பர்மிஷனுக்காக ரொம்ப கடுமையாக பாடுபட்டவர் எங்கள் ஊர் கவுன்சிலரு, நாட்டார், பாட்டில் தேசாயி, சூர்யா மற்றும் கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே, தலைவர், ஊராட்சி மன்ற தலைவருங்க, துணைத் தலைவர், வார்டு உறுப்பினருங்க எல்லாருமே டெய்லியுமே திருப்பத்தூர் திருப்பத்தூர்னு ஒரு வாரமாக சுற்றி நின்று பர்மிஷன் வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி நிம்மியம்பட்டு சார்பாக.
நன்றி. காளையின் காதல் அனைவருக்கும் காளையின் காதலன் கிருஷ்ணர் அன்பான காதல் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுக்கா நிம்மியம்பட்டு கிராமத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 23/1/2024 செவ்வாய்க்கிழமை Eruthuvidumthiruvila நடக்க போகுது. பரிசு விவரம் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ் வந்து 80,000 ரூபாய், 40வது பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,000 ரூபாய் சொல்லிட்டு இருக்காங்க. அட்டை வந்து பார்த்தீங்கன்னா 4,000 ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரே ரவுண்டு தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் வைஸ் தான் நடக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க விழா குழுவினர். இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ரெடி ஆயிரும், அட்டையும் ரெடி ஆயிரும், அதே மாதிரி நோட்டீஸும் ரெடி ஆயிரும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் நிம்மியம்பட்டு தெரு பார்க்கலாம் வந்திருக்கோம். நிம்மியம்பட்டு பவனும் நம்ம கூட வந்து திருப்பத்தூர் நந்தினி எக்ஸ்பிரஸ் பெருமானாவும் இணைஞ்சிருக்காங்க. இப்போ தெரு எப்படி இருக்குன்றத உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வாணியம்பாடி டு ஆலங்காயம் ரூட்டு. தெரு வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் இருக்கு தெரு. கரெக்டா இந்தியன் பேங்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் அட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. வந்து எவ்வளோ அட்டை போயிருக்குன்றத உள்ள போய் கேட்கலாம் வாங்க. ஹாய்ண்ணா, பாப்பில் அண்ணா இருக்காரு. இங்கே தான் அட்டை கொடுத்துட்டு இருக்காங்க.
55 65 75 100.
இப்போ தான் தடி கட்டிட்டு இருக்காங்க அடிமந்தியில். இன்றைக்கே முடிஞ்சிடும், இன்னைக்கு ஈவினிங்குள்ளே முடிச்சிடும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடிமந்தியிலிருந்து இங்கேருந்து தான் மாடு விட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல ஸ்டேஜ் வருது. நல்லா டவுன் தெரு, நல்லா டவுன் தெரு போகிற மாடு என்ன வந்து தாராளமாக போடலாம். குணமந்தை எங்கள் கார் நிற்கிது, இங்கே தான் குணமந்தை. கரெக்டாக இங்கே தான் கொடி அடிப்பாங்க. லெஃப்ட் அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம்லாம் இருக்குது. மாடு வெளியே வர்றது அப்படியே பிடிச்சிக்கலாம். ஃபுல்லாக இங்கெல்லாம் தடி கட்டுருவாங்க. அந்த கொடி அடிக்கிற பொம்பளை சரியான அடி.
நிம்மியம்பட்டு மாடு கொண்டு வரோம். அப்படியே இந்த இங்கேருந்து அப்படியே டபுள் பேரிகேடு அப்படியே கொண்டு வந்தால் அடிமந்தைக்கு வந்துடும். அதுதான் அடிமந்தை. அடிமந்தையிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து மாடு கிளப்பிக்கலாம். இதோ இந்த வெள்ளை வீட்டான தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அங்கே ஒரு கோயில் தெரியுதுல்ல, அந்த கோயில் தான் வந்து பார்த்திங்கன்னா எண்டிங் பாயிண்ட்டு.